நம்ம கேழ்வரகு அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கேழ்வரகு மாவு ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இது வெண்ணெய் கொஞ்சம் உருக்கி அதில் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து வெறும் மிளகாய் தூள், நான் வந்து பச்சை மிளகாய் போட போகிறதில்ல, அதனால் நம்ம வந்து சில்லி பவுடர் லைட்டாக சேர்த்துப்போம். ஏன்னா பசங்க வந்து கடிக்கும்போது பச்சை மிளகாய் வந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம்.
இது என்னது?
நான் போடுறது வெறும் மிளகாய் தூள், அதனால கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், லைட்டாக போட்டுக்கோங்க. ம் இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பெருசு பெருசாக ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட கறிவேப்பிலை. இப்போது வெண்ணெய் உருகிடுச்சு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
பாய்.
பயமும் பயமும் பயமும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க, அவ்வளோதான். அவரை சவுண்டு கம் பண்ண சொல்லு.
பா பண்ணு, நாங்க வீடு எடுத்துறோம்.
ம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஒரேடியாக ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி அதிகமாகிடும். நல்லா கட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. ம் அவ்வளோதாங்க, பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து அடுப்பத்தை வச்சுக்கலாம். இந்தா எப்படி
இங்க வை. அதுல
கொஞ்சம் vadai மாதிரி சுடுவா,
கொஞ்சோண்டா
கல் சூடு ஏறட்டும்.
முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு இரு ஒரு உருண்டை
உருண்டை, இது பேர் உருண்டை தானா?
ஒரு உருண்டை ஆமாம் ஒரு உருண்டை எடுத்து இது மேலே வச்சு லேசாக இப்படி தண்ணி கையில் தொட்டு இப்படி இப்படி தட்டினீங்கன்னா நல்லா வரும்.
தோசை மாதிரி வருது.
தோசை தான் சப்பாத்தி மாதிரி இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
வீணா போ.
கேழ்வரகு அப்படின்னாலே இப்போல்லாம் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம சின்ன வயசுலேயே பசங்களுக்கு பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும்.
சீரியஸ் காலில் நாத்துக்கு
மினிமம் ஃப்ளேமில் கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி எடுத்தால் திருப்பி எடுக்கணும், அவ்வளோதான்.
அம்மா
லேசாக அப்போ தான் வதங்கி அது நல்லா வேகணும்.
நெய் எண்ணெய் மாமா மாமா எதுக்கு அதோட சேர்த்து?
கொஞ்சோண்டு வடை சுட போகிறேன்டி. ம்
அதுக்கு ஃபுல்லாக ஊற்றுவியா?
ம் மீல்ஸ் இருக்குடா, மீல்ஸு வத்த குழம்பு இருக்குடா, அது இருக்கு பாரு எல்லாம் அங்கேயே.
குடு குடு.
இல்லைன்னா டொமேட்டோ பாத்து கொஞ்சம் இருக்குது, சாப்பிட்றியா?
அம்மா
இவ அடை சாப்பிட. சரி, இந்த பிளேட் எல்லாத்தையும் அங்கே எடுத்துன்னு வச்சுக்கோ. அண்ணாட்ட கொடு.
எது வத்த குழம்பு?
பாக்கெட்டில் இருக்குமா?
இது பாக்கெட்ல இருக்குது.
சரி சரி எடு. ம்
என்ன எப்படி எட்டு எடுத்துச்சுங்க?
அண்ணா கப்பல் நவுறு, கொஞ்சம் எனக்கு இடம் விடு. நீ நவுறு, இங்கே நிற்க.
நீ அதுக்கு நேரம் இருக்க, நான் இதுக்கு நேரம் இருக்கேன்.
எண்ணெய் பொரிஞ்சிச்சுன்னா மேலே டப்புன்னு வெடிக்கும், அதுக்கு தான் பக்கத்தில் நிற்காதன்னு சொன்னேன். நவுறு, இல்லைன்னா இந்த பக்கம் வந்து போட்டு நில்லு, இந்த பக்கம் வந்து போட்டு நில்லு. குழந்தைங்களாம் எப்போவுமே அடுப்பாண்ட எண்ணெய் எல்லாம் பொரிக்கிற இடத்துல வந்து நிற்கக்கூடாது. வா இந்த பக்கம் வா. ம் நில்லு, இப்போ இங்கே நில்லு. குட்.
ஆனால் நீ அதை எடுக்கும் போதே வயிறு அப்படின்னு சொல்லி
ம் அவ்வளோதாங்க, அடை ரெடி ஆயிடுச்சு.
அடை ரெடி ஆயிடுச்சு.
ம் இதுக்கு நம்ம வந்து சுட சுட சக்கரை தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வெங்காய சட்னி. நாங்கள் வந்து இன்றைக்கி வெங்காய சட்னி வச்சுருக்கோம். அதே மாவு தான் இப்போ நம்ம வந்து அது வடையாக சுட்டுக்கலாம். உள்ளங்கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவி கொஞ்சம் உருட்டி இங்கே பாருங்க.
அவன் பேரை கொடுக்காத எவனையும் சோத்த போறா.
அவனையே கேளு.
என்ன தெரிஞ்சுக்க.
என்னம்மா?
ஹெல்ப் பண்ணமா?
ஆ, என்னையும் தள்ளுற, என்ன வேணும்? இரு, நான் வழியில் நிற்கிறேன், எப்படி போவேன்? ஆ, அவ்வளோதான்.
தக்காளி சாதம்.
சரி சரி, கிட்டா போயிட்டு அவ்வளோதான், vadai ரெடி ஆயிடுச்சு சொல்லு.
நான் தக்காளி சட்னி சாதம். அவ்வளோதான், vadai ரெடி ஆயிடுச்சு.
ம்.
என்ன ரெண்டே ரெண்டு ஃபைவ் ஃபைவ் காமிக்குது, ஃபைவ் சிக்ஸ் காமிக்குது, ஃபைவ் செவன் காமிக்குது.
இது அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா சட்னி தொட்டும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஏய் அடியே, நான் சொல்கிற அடி வந்து வாந்தி எடுத்தான்னு அர்த்தம். யாருக்கும் அடி விய போகுது எதுனா. ஏங்க இங்கே பாருங்க அவன் என்ன பண்ணுறான்னு.
எனக்கு ஆமாம் சாப்பிடணும்.
ஆம்லேட் சனிக்கிழமை போய் யாரும் ஆம்லேட் சாப்பிடுவாங்களா? இதை தான் சாப்பிடணும், எடுத்துன்னு சாப்பிட்டு போ.